பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோபு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 28, இறை வார்த்தை 28. அவர் மானிடருக்கு கூறினார், ஆண்டவருக்கு அஞ்சுங்கள், அதுவே ஞானம். தீமையை விட்டு விலகுங்கள், அதுவே அறிவு. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்துமை ஆராதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு புதிய நாளை ஆசீர்வதித்து கொடுத்து இந்த நாளிலே எப்படி இருக்க வேண்டும் என்று நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றேன். தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் எங்கள் நடுவில் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம். உம்மோடு சேர்ந்து நாங்கள் இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடும் இந்த அதிகாலையிலே உம்மை தேடி வந்திருக்கிறோம் சுவாமி. நீர் எங்களை பலப்படுத்திடுவீராக, எங்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றிடுவீராக, உற்சாகத்தின் ஆவியை கொடுப்பீராக. எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மை தேடி வரவும் என் ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய அறிவாற்றலை பயன்படுத்தி என் ஆண்டவருக்கு புகழுரையை ஏற்படுத்தி ஒவ்வொரு நாளும் மக்களோடு இணைந்து ஜெபித்து திறப்பில் நின்று ஆண்டவரே கஷ்டத்தோடும் பலவீனத்தோடும் உற்சாகத்தை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுப்பீராக. நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்வதும் இருப்பதும் உமது இரக்கத்தினால் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். எனவே தகப்பனே, நீர் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய ஞானத்திற்காக உமக்கு நன்றி. நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆற்றலுக்காக உம்மை ஸ்தோத்திருக்கின்றோம். எல்லா சூழ்நிலைகளிலும் எப்படி வாழ வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட காரியங்களை செய்து இந்த உலகத்தில் நடக்க வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். நாங்கள் தீமையை விட்டு விலகி செல்ல வேண்டும் என்பதற்காக எங்களுக்குள்ளே உமது ஆற்றலை கொடுத்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்மை பின்பற்றி நடக்க நீர் எங்களோடு கூட இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட நாங்கள் வாசிக்கின்றோம் திருப்பாடல்கள் 20வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையிலே, நெருக்கடி வேளையில் உமக்கு ஆண்டவர் பதில் அளிப்பாராக, யாக்கோப்பின் கடவுளது பெயர் உம்மை பாதுகாப்பதாக என்று. ஆம் தகப்பனே, நெருக்கடியான வேளையிலே நீர் எங்களுக்கு பதில் அளிப்பீராக. நீர் எங்களை பாதுகாக்கும் பொழுது நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கவும் உமது சித்தத்தை செய்யக்கூடிய பிள்ளைகளாக மாற வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீரே பெரியவர், நீரே உன்னதர், நீரே பரிசுத்தர், நீரே எங்களை பாதுகாத்து வழிநடத்தக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை நம்பி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் யாரையும் நீர் கைவிடுவது இல்லை. உம்மை நோக்கி இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லோரையும் நீர் வல்லமையாக ஆசீர்வதிக்கின்றீர். அவர்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துகின்றீர். தீமையில் விழுந்து விடாதபடி அவர்களை பாதுகாக்கின்றீர். இந்த நாளிலும் தகப்பனே, உம்மை மட்டுமே நம்பி வந்திருக்கிறார்களே, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு போதும், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னோடு இருந்து விட்டால் நான் இந்த உலகத்திலே மகிழ்ச்சியாக இருப்பேன், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை பலப்படுத்தினால் என்னுடைய பலவீனங்கள் மாறும் என்று சொல்லி உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய பலவீனத்தை எடுத்து மாற்றிடுவீராக. ஆண்டவரே, நீர் அல்லும் பகலும் பிள்ளைகளை பாதுகாக்கின்றீர். நீர் எங்களை பாதுகாக்கும் பொழுதும் கூட உமது பிரசன்னத்தை நாங்கள் உணர்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, உம்மை விட்டு வழி விலகி சென்றிருக்கின்றோம், உம்மை விட்டு பிரிந்து சென்றிருக்கின்றோம், உமக்கு பிரியமில்லாத வழியில் நாங்கள் நடந்திருக்கின்றோம். என் ஆண்டவருடைய சித்தத்தை அறியாமல் நாங்கள் இந்த உலகத்தில் நடந்திருந்தபடியினால் பாவத்திற்கு மேல் பாவம் செய்து நீர் கொடுத்த மேன்மையும் இழந்து போய் இருக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம் பாவ மன்னிப்பிற்காக. எங்களுடைய பாவங்களை மன்னிப்பீராக, பிள்ளைகளுடைய குற்ற பலிகளை எடுத்து மாற்றிடுவீராக, ஒவ்வொருவரையும் பரிசுத்தப்படுத்திடுவீராக, பரிசுத்த இரத்தத்தினால் ஒவ்வொருவரையும் கழுவீராக, அதிசயங்களும் அற்புதங்களும் நடப்பதாக, தூய ஆவியின் வல்லமையை பெற்றுக்கொண்டு இந்த உலகத்திலே தூய ஆற்றலோடும் உண்மைக்கு ஏற்ற பிள்ளைகளாக மாறி நடக்கக்கூடிய பலத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே கற்பாறையும் மீட்பருமாக இருக்கின்றீர். எங்களுடைய வாயில் சொற்கள் உருவாவதற்கு முன்பாகவே பதில் கொடுக்கின்றீர். இதோ இந்த நாளிலே நோயாளிகளுக்காக ஜெபிக்கிறேன் சுவாமி. நோய்வாய்ப்பட்டு இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த உலகத்திலே என் ஆண்டவர் மீது அச்சம் கொண்டு நடக்கபடியாகவும் ஆண்டவரே நீர் எங்களை பலப்படுத்திடுவீராக. யார் யாரெல்லாம் என் ஆண்டவரை தேடி போவேன், என் ஆண்டவரை நாடுவேன், என் ஆண்டவர் என்னை குணப்படுத்துவார் என்கின்ற விசுவாசத்தோடு வந்திருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் குணப்படுத்திடுவீராக. குணமாக்கும் வல்லமை கடந்து வருவதாக. என் ஆண்டவருடைய கிருபையும் பலனும் கூட கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் ஆற்றல் மிக்க தெய்வமாக இருக்கின்றீர் ஆண்டவரே. இந்த நேரத்திலே கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை தொடுவீராக.
என் ஆண்டவர் தாமே கேன்சர் நோய்களை குணப்படுத்தி என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய வல்லமையும் பலத்தையும் நாங்கள் புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய அந்த ஆற்றலை தருவீராக. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, எங்களோடு இருந்து எங்களை வாழ வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பு நேசரே, இதோ எங்களை உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். நீரே எங்களுக்கு ஆற்றலை தருகின்றீர். நீரே எங்களுக்கு எல்லாமாக இருக்கின்றீர். எங்களை கைவிடாதபடி எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்துமை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட கொடுமையான நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எலும்பு சம்பந்தமான நோய்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தசை சம்பந்தமான நோய்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தோல் சம்பந்தமான நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நரம்பு சம்பந்தமான நோய்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். நீர் உம்மை தேடி வந்த பிள்ளைகளுடைய நோய்களை குணமாக்கி அற்புதங்களை செய்தீரே. இதோ உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருடைய கண்ணீரை கண்டு, அவர்களுடைய கவலையை கண்டு, நோயை கண்டு குணமாக்கிற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் அவர்களை குணமாக்கவில்லை என்றால் வேறு யார் தகப்பனை குணமாக்க முடியும்? நீர் அவர்களை தொடவில்லை என்றால் வேறு யார் தகப்பனை அவர்களை தொட முடியும்? இந்த நாளிலும் கூட உமது ஆற்றலினால் நிரப்புவீராக, வல்லமையினால் தாங்கிக் கொள்வீராக. எல்லா சூழ்நிலைகளிலும் என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து துன்பங்களின் நடுவிலே என் ஆண்டவரை தேடக்கூடிய பிள்ளைகளாக மாறவும் நன்றி பலிகள் செலுத்தி என் ஆண்டவர் சாவின் பிடிவியில் இருந்து என்னை மீட்டருளி இருக்கின்றார், என் உயிரை காத்திருக்கின்றார், நான் இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்பேன் என்கின்ற எண்ணத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. திருப்பாடல்கள் 56வது அதிகாரம் 13வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. சாவினின்று என் உயிரை நீர் மீட்டருளினீர், வாழ்வோரின் ஒளியில் கடவுளின் முன்னிலையில் நான் நடக்கும் பொருட்டு என் அடிகள் சறுக்காதபடி காத்தீர் அன்றோ என்று. ஆம் தகப்பனே, எங்களுடைய அடிகள் சறுக்காதபடி நீர் ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை காக்கின்றீர். நாங்கள் வீழ்ந்து போய்விடாதபடி இந்த உலகத்தில் வாழ எங்களுக்கு துணையாக இருக்கின்றீர். ஆற்றலையும் பலத்தையும் நீர் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்துமை ஆராதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, நீரே பெரியவர், நீரே வல்லவர், நீரே பரிசுத்தர், நீரே தூயவராக இருக்கின்றீர். தூயதொரு ஆற்றலையும் தூயதொரு பலத்தையும் நீர் எங்களுக்கு தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்துமை ஆராதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
இந்த நாளிலும் கூட நீர் எங்களை பலப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி. உமது ஆற்றலை எங்களுடைய நடுவிலே வெளிப்படுத்தி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி அறிவாற்றலையும் பலத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி நிறை வாழ்வையும் பலத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.